வருவானுங்க பாரு இப்ப எல்லாரும்.
ஏப்பா
இதான வேலை நடக்கும். நம்ம நியாயமே கேட்டா நடக்காதுங்க. என்ன நியாயத்துல எவ்வளவு பயந்து பாரு போய் அவங்க இஷ்டத்துக்கு. ஆ
இல்ல ஆனா பயங்கரமா பாரு, ரொம்ப ஜனம் அனுப்புது. ஏன் ஒரு நாலு பஸ் விடா தேவையில்லாம பணத்தை எடுத்து போய் ரேஸ் விடுறான், கீசு விடுறானுங்க, என்னென்னவோ பண்றானுங்க. சொல்லு பாப்பா, இல்லாத போட்டவங்க சோறு போட மாட்டானுங்க பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட்ல. ஆ ஓட்டை போட்டு ஒரு சொகுசா இனோவா கார்ல போறானுங்க. அமைச்சர் அமைச்சருங்களுக்கு கார் ஏற்றி கொடுக்குறானுங்க. மக்கள் ஓட்டு போடணும். ஒரு இது இல்லாம தப்பி தண்ணி தப்பி போக விடுறானுங்க. இந்த ஆடி இருபத்தி ஆறுல வந்துரும்பா. தலை வந்துரு வந்துருவாரு. இருபத்தி ஆறுல விடிலாட்சி வந்துடும். இருபத்தி ஆறுல விடிலாட்சி வந்துடும். நாட்டுல போட்டு வரல போட்டு சுண்ட வரல சப்ப வேண்டியதுதான். விடிலாட்சி சுண்ட வரல சப்ப வேண்டியதுதான். திமுக ஆட்சி க்ளோஸ். இளைய தளபதி தான் வரார். இளைய தளபதி தான் வரார். விஜயானந்த் தான் வரார். திமுக ஆட்சி நூறு ஆண்டு ஆட்சி.
அப்படியே படுத்து கிடந்துட்டு காலையில அவங்கவுங்க போகணும்.
அதான் மனசு.
சார் இங்க லேட் ஆயிடுச்சுன்னா போற இடத்துல லேட் ஆகும்.
ஆட்சியை விட்டு போயிடு சொல்லு, ஆட்சி விட்டு போயிடு சொல்லு. நாங்க எடுத்து நடத்துறோம், நாங்க எடுத்து நடத்துறோம், நான் எடுத்து நடத்துறேன், நான் எடுத்து நடத்துறேன். ஆட்சியை விட்டு போயிடு சொல்லு, நான் எடுத்து நடத்துறேன். பஸ் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போயிட்டே இருக்கும்.
அது அது
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ். இது எல்லா ஊருக்கும் போகுதுப்பா, எல்லாருக்கும் பஸ்.
எல்லாம் மீடியா பிடிச்சி போங்க.
பஸ் ஓட்டு தப்பு சொல்ல, நான் ஆட்சி சரியில்லைனாலும் லஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க.
எடப்பாடியார் ஐயா ஆட்சியில எப்படி பஸ் போச்சு? எல்லா பஸ் ஸ்டாப்பு, அனைத்து உலக கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கெல்லாம் பணம்.
உள்ள நானும்
நடக்கவே நடக்காதுங்க.
இருக்குது.
என்ன போராட்டம் பண்ணாலும் நம்ம தளபதிகள் அப்படிதான் நிற்பாங்க, பொதுமக்களும் இப்படிதான் நிக்கணும்.
தளபதி தான் இளைய தளபதி தான் வரும். அவர் வந்தாலும் விட்டுவாரு போட்டு
அவர் கையில இருக்குது
அவர் கைதான் இருக்குது. ஏங்க இளைய தளபதிகள் ஆட்சியை விட்டு போயிட்டு சொல்லுங்க திமுகவை.
போலீஸ்.
அவர் தாங்க பத்து விட முடியாம விட்டு போயிட்டு சொல்ல, ஆட்சி விட்டு போயிட்டு சொல்லு.
அவங்க
அதை மெயின் ரோடு பண்ணி பண்ணால் எல்லாம் கரெக்டாக போகணும். இங்கே பண்ணால் ஒரு பிரயோஜனமும்
ஏய், பஸ்ஸே போக கூடாது, பஸ்ஸே போக கூடாது,
ஆட்சியை விட்டு போயிடு, ஆட்சியை விட்டு போயிடு.
பஸ்ஸே போக கூடாது,
ஆட்சி பஸ் போச்சுன்னா கண்ணாடி என்ன போயிடு. அப்புறம் இந்த மாதிரி நாலாயிரம் மூணாயிரம் கட்ட கண்ணாடி ஒரு ரூபாய் கூட தர மாட்டோம்.
பஸ்ஸே போக கூடாது தலைவரா.
சொல்லிட்டு பஸ் பஸ் வீட்டுக்கு போய் சேரணும். அவன் அவன் வீட்டுக்கு போய் சேரணும். ஆட்சி நடத்தினா போய் நான் பஸ் விடாத என்ன நாங்க பஸ் யார் உங்களை வேலை கட்டுது?
ஆ, பஸ் எல்லாம் விடாத சாமி, பஸ் எல்லாம் விடாத. எடப்பாடியார் ஆட்சியில் எப்படி போச்சு பஸ்?
அதிகாரி காணாம அதிகாரி தூக்கு போட்ட தூங்கிட்டாரு அதிகாரியா.
நிமிஷத்துக்கு நிமிஷம் ஊட்டி டு இந்த Chennai, Chennai to Ooty, Salem to Kallakurichi, Villupuram, Chennai எல்லா இடத்துக்கும் போச்சு எடப்பாடியார் ஆட்சியில.
எங்க போய் ஏசி ரூம் யார் கூட போய் படுத்துக்கிறாரு அதிகாரி? வர சொல்லு. அதிகாரி அவ்வளோ ஜனம் போய் கேக்குறான், வெள்ளை சட்டை ஓட்டாரு.
ஆமாங்க, அவர் நிர்வாகத்தை கரெக்டா பண்ணாரு.
கிளம்பிட்டீங்களா?
அந்த ரோடு.
பண்ணாவது இன்னொரு பஸ் வரும்னு பண்றாங்கக்கா, வேற எந்த ரீசனும் இல்ல. அப்படியாவது இன்னொரு பஸ் வரும்னு பண்றாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் எல்லாம் ஊருக்கு போறவங்க.
எல்லாருமே ஊருக்கு போகணுமா?
நாங்க என்னம்மா குழந்தை வச்சுக்கிறோம். ஏமா உங்களுக்கு பொண்ணு குட்டி தெரியுமா இருக்குது? என் பொண்ணு.
பார்த்து ரெண்டு நிமிஷம் ஆகுது. என் புள்ளையும் பார்த்து ரெண்டு நிமிஷம்.
மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி எல்லாரும் ஏறி இருக்கோம். யாரும் எடுக்க வேண்டாம்.
பஸ் நிப்பாட்டினா ஒரு பஸ் வரும் தான் நிப்பாட்டிக்கிறாங்க. சரி, பஸ் நிப்பாட்டியாச்சுல, இங்க எது கூட்டம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கோவப்படாதீங்க.
அங்க போவாங்க.
ஏன்னா எல்லாருக்குமே வழி இருக்கு.
தேவையில்ல.
செருப்பு எடுத்தா நீ முதல்ல ஃபர்ஸ்ட் வண்டிக்குள்ள தான் செருப்பு வந்துச்சு. வண்டிக்குள்ள தான் செருப்பு வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் வண்டிக்குள்ள தான் செருப்பு வந்துச்சு.
எந்த ஊருக்கு போகிறதுக்கும் வந்து பஸ் இல்லை. பிள்ளை குட்டிங்க எல்லாத்தோட மக்கள் வந்து பாவம் காத்திருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். கல்யாணத்துக்கு போக வேண்டிய புது மாப்பிள்ளை வந்து பாவம் கஷ்டப்பட்டு இப்போதான் டேக்ஸியில் போகிறாரு. பிடிச்சி டேக்ஸி பிடிச்சி ஒரு ஊருக்கு பஸ் இல்லை. இதான் பாருங்கள், முக்கியமான நிறுத்தம் இது. சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை, திருச்சி, பெரம்பலூர் எல்லாம் இந்த இடம் தான். திருச்சிக்கு இந்த ஒரே ஒரு பஸ் தான் நிற்கிது. இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த பஸ்ஸை வந்து மறித்து வச்சுருக்காங்க மற்றவங்க வந்து. இந்த இந்த பஸ்ஸு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக நிற்கிது. ஒரே ஒரு பஸ் தான் இருக்குது. கடலூர் பஸ்ஸை அங்கே மறித்து வச்சுருக்காங்க. எந்த பஸ்ஸும் எடுக்க விடலை. திருவண்ணாமலைக்கு ஒரு பஸ் இல்லை. திருவண்ணாமலை, போலூர், சேலம், வந்தவாசி எந்த ஊருக்கும் பஸ் இல்லை. மெயின் ரோட்டில் மறிக்க போகிறாங்க. ஏன்னா எல்லா பஸ்ஸும் வேறு வழியாக வந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த வழியாக மறிக்கிறாங்க. மக்கள் வந்து மெயின் ரோடுக்கு போகிறாங்க. இந்த இடத்துல மறித்து வேலைக்கு ஆகலை. பஸ் எல்லாம் வேறு வழியாக போகுது வெளியே. அதாவது உள்ளே வர வழியாக வந்து வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க பஸ் எல்லாம். இது போகிற ஒன்று ரெண்டு பஸ்ஸு அப்படி வழியாக போகிறதுனால இவங்கெல்லாம் வந்து மெயின் ரோட்டுக்கு போகிறாங்க. மெயின் ரோட்டை மறித்து போராட்டம் பண்ணுறதுக்கு வேறு வழியும் இல்லை. ஐயோ, ஒரு பஸ் இல்லை எந்த ஊருக்கும். ஒருத்தர் கேட்டால் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து காத்திருக்காங்களாம் திருச்சிக்கு போகிறதுக்கு. ஒரு பஸ் வருது, ஒரு பஸ் வருது, ஓராயிரம் பேர் ஓடுறாங்க. அந்த ஒரு பஸ் கிளம்பி போயிடுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பஸ் வருது, அதுக்கு ஓராயிரம் பேர் ஓடுறாங்க. அதால் முடிஞ்சதை ஏற்றி அது கிளம்பி போயிடுது. நான் சா நேற்றுக்கு சாயந்தரம் வந்தவங்களும் இன்னும் கிளம்பல பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊருக்கு. மெயின் ரோடுக்கு போகிறாங்க மக்கள். கொந்தளிச்சு போயிட்டாங்க மக்கள், என்ன பண்ணணும்னு தெரியாத. பாருங்களேன், எந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் பஸ் இல்லை. இது அஞ்சாவது நடைமேடை. அஞ்சு, ஆறு, மூணு, நாலு எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. எந்த ஊருக்கும் பஸ் இல்லை. அது முக்கியமாக அந்த அஞ்சு ஆறு தான் வந்து ஏழு தான் வந்து தென் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டிய பஸ்ஸு பேருந்து. அதாவது கும்பகோணம், கிழக்கு, மேற்கு, தெற்கு மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் அங்கேருந்து போகுது. கும்பகோணம், திருச்சி, மயிலாடுதுறை.
இவ்வளோ நேரம் காத்திருந்த மக்கள் வந்து அந்த பேருந்து பஸ் ஸ்டாண்டே வந்து காலியாகி வெளியே போகுது எல்லோரும் ரோட்டில் உட்கார்றதுக்காண்டி. பாவம், கல்யாணம் நாளைக்கு ஏகப்பட்ட கல்யாணம், முகூர்த்த நாள் வேறு. பாருங்கள், எல்லோரும் ப பஸ் இல்லாமல் எல்லோரும் வெளியே வராங்க. மெயின் ரோட்டில் போய் மொத்தமாக மறிச்சிடலான்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. வேறு வழி இல்லை. காவல்துறை போலீஸ் ஆஃபீஸர் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் பட்டு வேலைக்கு ஆகலை பேச்சுவார்த்தை.
இல்லையே, அவன் அப்புறம் ரூட்டை மாத்தின்னு போட்டானா அதுக்கும் வழியில்லாம போயிருந்தேன்.
இது வேறு ஒரு இடத்துல இறங்கி எவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு வெளியே போகிறது. இந்த பில்டிங் தெரியிற இடம் தான் வந்து அவுட்டு, இந்த ஆர்ச் அதுதான் வெளியே போகிற இடம், மெயின் ரோடு. உள்ளே நின்று பிரயோஜனம் இல்லை. ஒரே ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸையும் வந்து இது பண்ணிட்டாங்க, மறியல் பண்ணிட்டாங்க. அந்த பஸ்ஸையும் சாவியெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து நகர பேருந்துகள் நிற்கிற இடம். எல்லாம் ரெஸ்ட்டில் இருக்குது. நகர பேருந்துகள், பிராட்வே போகிற பஸ்ஸு, திருவான்மியூர், அதுதான் மெயின் ரோடு. இந்த அம்மாலாம் ரொம்ப கோபம், இந்த அம்மாலாம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க பாவம். இவங்க தான் போலீஸாக வச்சுட்டு தைரியமாக பேசுனது அந்த அம்மா தான். ரோட்டில் போய் மறிச்சிட்டாங்க. இது வந்து நகர பேருந்துகள், அதாவது அந்தந்த லோக்கல் பஸ்ஸுகள். இது வந்து ஓய்வில் இருக்குது, ரெஸ்ட்டு. இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல இன்றைக்கி. திருச்சிக்கெலாம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு பஸ் இல்லை, திருச்சிக்கு இல்லை, கும்பகோணத்துக்கு இல்லை. ரோட்டில் நின்றுட்டாங்க பாருங்கள், எல்லா வண்டியும் மறிச்சிட்டாங்க. வண்டலூர் திருச்சி, சென்னை திருச்சி கன்னியாகுமரி பைபாஸ் சாலை தேசிய நெடுஞ்சாலை வந்து மறியல் பண்ணிட்டாங்க. எல்லா வண்டியும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க பாவம். இது வந்து மொத்தமாக தேசிய நெடுஞ்சாலையே வந்து மூடிட்டாங்க. கிளாம்பாக்கம், சென்னை கிளாம்பாக்கம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். வெளியூர் பேருந்துகளை போகிற இடம். எந்த ஊருக்குமே பஸ் இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு பஸ் இல்லை. அதான் மக்கள் வந்து ரோடை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. தேசிய நெடுஞ்சாலையை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லா வண்டியும் நிற்கிது.
எல்லா தேவாரம் என்ன பதில் சொல். இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு
கோயம்பேட்டு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கிளாம்பாக்கத்துக்கு கொண்டாந்தாங்க பேருந்து நிலையம். இங்கே வந்ததுலேருந்து இதுதான் தகராறு. இது வந்து கன்னியாகுமரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இது இதுதான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்ட்ரன்ஸ். இந்த ஆர்ச்சு. எந்த ஊருக்கும் பஸ் இல்லை. திருவண்ணாமலையிலேருந்து திருச்சி, கும்பகோணம். நாளைக்கு கல்யாண நாளுன்றதுனால கல்யாண நாள், அப்புறம் இந்த இப்போ விடும் பேர் ஸ்கூல் லீவ் விட்டு மக்கள் போகிறது எல்லாருமே வந்து ஒரு பாதி பேர் ரோட்லேயே உட்காந்துட்டாங்க.
இது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். மொத்தம் நெடுஞ்சாலை இன்னைக்கு பிளாக் பண்ணிட்டாங்க மக்கள். காவல் அதிகாரி வந்திருக்கிறதா சொல்கிறாங்க பேச்சுவார்த்தைக்கு.
இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு.
இது திருச்சி கன்னியாகுமரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை, அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையங்க. அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து போதுமான பேருந்துகள் இல்லை இன்னைக்கு அதிகாலையில். அது நேற்று சாயந்தரம் வந்தவங்களாம் வந்து காத்திருக்காங்க பஸ்ஸுக்காண்டி. பஸ்ஸு இல்லை, சுத்தமாக இல்லை ஒரு ஊருக்கும். இதான் மக்கள் வந்து என்ன செய்யணும்னு தெரியாத குழந்தைகள்லாம் வச்சுட்டு நாளைக்கு கல்யாணம் காட்சி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொந்தளிச்சு போனாங்க. என்ன பண்ணுறது தெரியாத பாவம் ரோடை மறிச்சிட்டாங்க.
டூ வீலர் கூட விடலை.
இப்படி பதில் சொல்றதுக்கு யாரும் இல்லைன்னா நாங்க ஏன் சார் வர போறோம்? எல்லாத்துக்குமா பொதுமக்கள் வெளியே வந்து நின்று போராடிட்டு இருக்காங்க.
பாவம் குழந்தைகள்லாம் வச்சு, குழந்தைகள் பெண்கள். மக்கள் வந்து உச்சக்கட்ட வெறுப்பாயிட்டாங்க, என்ன பண்ணுறது தெரியாத பாவம்.
அப்படியே நேரா மேல அப்படியே பறந்து இருந்தேன்னு வாயேன் முன்னாடி.
தேசிய நெடுஞ்சாலையை மூடிட்டாங்க.
அவனுக்குள்ள பேசிக்கிறாங்க எல்லாரும் வச்சு.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், கிளாம்பாக்கம். பேருந்து இல்லாதனால மக்கள் வந்து பயணிகள் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியாத ரோட்டுக்கு வந்துட்டாங்க, வீதிக்கு வந்து போராடுறாங்க.
கிளப்பி புத்திக்கிறதுக்கு போங்க. முகம்தான் பேரு.